புறநானூறு 23. நண்ணார் நாணுவர். பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டோன் பாண்டியன் தலையாலங் கானத்து நெடுஞ்செழியன். திணை: வாகை. துறை: அரச வாகை. நல்லிசை வஞ்சியும் ஆம். வெளிறில் நோன்காழ் பணைநிலை முனைஇ களிறுபடிந்து உண்டெனக் கலங்கிய துறையும், கார்நறுங் கடம்பின் பாசிலை தெரியல் சூர்நவை முருகன் சுற்றத்து அன்ன நின் கூர்நல் அம்பின் குடுவில் கூளியர் கொள்வது கொண்டு கொள்ளா மிச்சில் கொள்பதம் ஒழிய வீசிய புலனும், வடிநவில் நவியம் பாய்தலின் ஊர்தோறும் கடிமரம் துளங்கிய காவும், நெடுநகர் வினைபுனை நல்லில் வெவ்வெறி நைப்பக் கனைரி உறறிய மருங்கும் நோக்கி நண்ணார் நாண நாள்தோறும் தலை சென்று இன்னும் இன்ன பல செய்குவன் யாவரும் துன்னல் போகிய துணிவினோன் என ஞாலம் நெளிய ஈண்டிய வியன்படை ஆலங் கானத்து அமர்கடந்து அட்ட கால முன்பு நின் கண்டனென் வருவல். அருமருப்பு எழிற்கலை புலிப்பால் பட்ட சிறுமறி தழீஇய தெரிநடை மடப்பிணை பூளை நீடிய வெருவரு பரந்தலை வேளை வெண்பூ கரிக்கும் ஆளில் அத்தம் ஆகிய காடே. நெடுஞ்செழியன் தலையாலங்கானப் போரில் வென்று அழித்த பகைவர் நாட்டின் அழிவைப் பற்றி கல்லாடனார் கூறும் பாடல் இது. கொட்டகையில் வெளிறு இல்லில் கட்டப்பட்டிருப்பதை வெறுத்த யானை கலக்கிய நீர்த்துறை. நெடுஞ்செழியனின் படை கடம்பு சூடிப் போரிட்ட முருகனின் கூளியர் படை போல பகை நாட்டில் வேண்டிய அளவு உண்டு போக வீசி எறிந்திருக்கும் நிலம். படை கோடாரியால் வெட்டிச் சாய்த்த காட்டரண் படை எரி ஊட்டிய நகர் பகுதி இவற்றையெல்லாம் அந்த நாட்டு அரசர்கள் பார்த்து நாணி, நம்மால் நெருங்க முடியாத அந்த துணிவாளன் உலகம் நெளியக்கூடிய பெருபடையை நடத்தி இன்னும் வந்து இன்னது செய்வான் என நடுங்கும் நாட்டைக் கண்டு வந்தேன். ஆண்மான் புலிவாயில் பட்டதை எண்ணி பெண்மான் பூளாப்பூ நிறைந்த காட்டில் வெள்ளை செடியின் வெள்ளை பூக்களை கரிக்கும் நாடாக இப்போது அவர்களின் நாடு உள்ளது. இந்த பாடல் மன்னரின் வீரத்தையும் அவரின் பேரிடத்தையும் விளக்குகிறது. களிறுகள் அலறிய போர்க்களம், யுத்தத்தில் வீசப்பட்ட அம்புகள் மற்றும் தீப்பொறி எழுந்த மாளிகைகள் அனைத்தும் மன்னரின் படையின் சக்தியையும் ஆற்றலையும் எடுத்துக்காட்டுகின்றன. யானை தோற்றப் போர்களும் அதனால் மக்களிடம் ஏற்பட்ட திக்குமாரும் ஆழமாக விவரிக்கப்படுகின்றன. மன்னரின் துணிவும் தன்னம்பிக்கையும் உலகத்தையே அஞ்சச் செய்கின்றன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.